வணக்கம். நடிகர் திலகம் டிவி மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறது. ஸோ இந்த பதிவு வந்து முற்றிலும் ஒரு சிறப்பான ஒரு விஷயத்துக்காக போடப்படும் ஒரு பதிவு. வேற ஒன்றும் இல்லை, திரையுலகின் ஜென்டில்மேன் ஆக்டர் இளைய திலகம் பிரபு அவர்களுடைய சிறப்பு பதிவு. காரணம் என்ன அப்படின்னா, டுவெண்ட்டி செவன்த் டிசம்பர் அவருடைய பிறந்த நாள். ஸோ அவருடைய பிறந்த நாள் பதிவாக தான் இதை அவருக்காக சமர்ப்பிக்கிறேன். ஸோ பட் அவர் இந்த cinemaல நம்ம ஹீரோவாக நடிச்சிட்டு இருந்த காலங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபஸ்ட் டிசம்பர் தான் வந்து எல்லோரும் போஸ்டர் ஒட்டுவாங்க அவருடைய பிறந்த நாள் அப்படின்னு. பேப்பர்லெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் வந்து கொடுப்பாங்க. ஸோ that's because அந்த ஒரு தேர்ட்டி ஃபஸ்ட் டிசம்பர் அப்படிங்கும்போது வந்து ஒரு இயர் ரெண்டு எல்லோரும் ஒரு ஜோஷில் இருப்பாங்க, நியூ இயர் welcome பண்ணுற இதில். ஸோ அதனால் அந்த மாதிரி இது பண்ணாங்க. ஸோ இப்போ things have become இன்னும் so common. Twenty seventh December Ilaya Thilagam அவர்களுடைய பிறந்த நாள். ஸோ சங்கிலி அப்படிங்கிற படத்தில் அவருடைய கெரியர் வந்து ஸ்டார்ட் பண்ணிச்சு. So he started off in a very flying colour. So Sangili கமர்ஷியலாக வந்து எல்லா இடங்கள்லையுமே வந்து அருமையாக வெற்றி வாகை சூடிய திரைப்படம். ஸோ எஸ்பெஷலி you know தமிழ்நாடாக இருக்கட்டும் இல்லை கர்நாடகாவாக இருக்கட்டும், ரொம்ப நல்லா வந்து போன திரைப்படம். பாலக்காடில் தான் அந்த படத்தை இன்ஃபேக்ட் நான் வந்து பார்த்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவர் பல படங்களில் தொடர்ந்து வந்து நடிச்சிட்டு இருந்தார். ஸோ அதில் நடிகர் திலகத்தின் சாயல் இருந்ததாக வந்து எல்லாருமே, அதாவது ஒருத்தர் நல்லா வளர்ந்து வரும்போது தான் அவருக்கு வந்து யாருக்குமே வந்து ஒரு கல்லடின்னு வந்து நிறைய படும். ஸோ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வந்து திரையுலகில் அது நடக்கிறது தான். மற்ற ரசிகர்கள் இவங்கெல்லாம் வந்து எங்கடா இது இவர் வந்து மார்க்கெட்டை கேப்சர் பண்ணிடுவாரோ அப்படின்னு வந்து அந்த ஒரு ஆதங்கம் இதெல்லாம் வந்து சேர்ந்தவே இவர் சிவாஜி மாதிரியே பண்ணுறாரு, நடிகர் திலகம் மாதிரியே இருக்குது இவருடைய இதெல்லாம் பாடி லாங்குவேஜ் அது இது எல்லாமே என்ன. ஸோ அதை பற்றி வந்து இளைய திலகம் அவர்களே வந்து சொல்லியிருக்காரு, யார் யாரோ எங்கள் அப்பாவை வந்து இமிட்டேட் பண்ணுறாங்க, அவர் பையன் நான் வந்து அவருடைய இன்ஸ்பிரேஷனில் நான் நடிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இளைய திலகம் அவர்களே வந்து சொல்லியிருக்காங்க. Very valid point. But அதுக்காக அவர் அதையே வந்து பண்ணிடல. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா after a short you know gap gap கூட அதை சொல்ல முடியாது. So he quickly you know transformed himself. So hair style அது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக அப்படி மாற்றி பங்கு ஸ்டைல் விட்டுட்டு ரவுண்டு நெக்கு டிஷர்ட் எல்லாம் போட்டுட்டு அப்படியே வந்து ஒரு என்னன்னு சொல்கிறது, அவ்வளோ ஒரு ஸ்மார்ட்னஸ். ஸோ டான்ஸு, ஸோ எல்லாருக்குமே தெரியும் பிரபு அண்ணன் வந்து ஸ்டவுட்டாக இருப்பார் அப்படின்னு. So there is always a difference between you know fat and stout. So fat அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஃப்ளாபி மசில்ஸு, ஸோ ஸ்டவுட் அப்படின்னா வந்து ஸ்ட்ராங்காக ஃபிசிக்கு. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருக்கும் ஸ்டவுட்டாக இருக்கிறது. பட் அப்படி ஸ்டவுட்டாக இருந்துமே வந்து என்ன ஒரு அழகான ஒரு டான்ஸ் மூமெண்ட்ஸு, ஒல்லியாக இருக்கிற நடிகர்களை விட வந்து பிரமாதமான ஸ்டெப்ஸு இதெல்லாம் வந்து போட்டு அவருடைய டான்ஸ் பார்க்குறதுக்கு அப்படியே கண்ணில் ஒத்திக்கலாம் போல் இருக்கும். அந்தளவுக்கு அருமையான ஒரு டான்ஸ் அவர். இத்தனைக்கும் அவர் he is not a professional dancer. So our Loyola காலேஜில் ப்ரீ டிகிரி வந்து படித்து ஜ அதில் வந்து ஜாவலியன் த்ரோ ஸ்டேட் லெவல்லலாம் ரெப்ரசன்ட் பண்ணினா he is a sportsman. அவரோட ஆம்பிஷனே வந்து ஒரு போலீஸில் வந்து வரணும் அப்படின்னு தான் அவரும் விரும்பினார். அவருடைய சித்தப்பா திரு சண்முகம் அவர்களும் வந்து விரும்பினாங்க. பட்டு கலைவாணியின் புதல்வர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஸோ அவருடைய மகன், ஸோ திரையுலகுக்கு வரணும் அப்படிங்கிறது வந்து சாட்சாத் கலைவாணியுடைய ஒரு முடிவாக இருந்தது. ஸோ அதனால தான் வந்து இளைய திலகம் வந்து சினிமாவுக்கு வந்து வந்தார். அண்டு என் ஈகோவே பார்க்காத ஒரு ஹீரோ நம்ம சினி ஃபீல்டில் இருக்காங்க அப்படின்னா அது நடிகர் திலகத்திற்கு பிறகு இளைய திலகம் அவர்கள் தான். அஃப்கோர்ஸ் நடிகர் திலகம் அவர்களுக்கு வந்து எல்லாருமே வந்து மிகப்பெரிய ஒரு மரியாதையை வந்து கொடுத்தாங்க. எல்லாருமே வந்து இன்றைக்கும் வந்து அப்பான்னு தான் வந்து நடிகர் திலகத்தை வந்து சொல்லுவாங்க. அம்மான்னு எல்லாரும் ஈஸியாக சொல்லிடலாம், ஆனால் அப்பா அப்படிங்கிறது வந்துட்டு யாரும் அவ்வளோ ஈஸியாக சொல்ல மாட்டாங்க. பட் என்டையர் திரையுலகமே வந்து அப்பா அப்படின்னு கூப்பிடுது அப்படின்னா எந்த அளவுக்கு நடிகர் திலகத்தின் மீது மிகப்பெரிய ஒரு ரிகார்ட்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லாமையே வந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ அவருடைய மகன் இளைய திலகம் அவர்கள், ஸோ எந்த ஒரு என்ன ஒரு ராயல் இது பார்ன் வித் சில்வர் ஸ்பூன்னு சொல்லுவாங்களே, இவர் born with golden spoon. So அந்த மாதிரி இருந்த ஒரு ராஜகுமாரன் அவர். ஸோ ஆனால் அவருடைய எல்லா நடிகர்களுடையும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் ஈகோ பார்க்காம ஸோ அவர் வந்து நடிச்சிருக்காரு. சத்யராஜ் கூடவா சத்யராஜோட நடிச்சிருக்காரு, விஜயகாந்த் கூட நடிச்சிருக்காரு, கார்த்திக் கூட நடிச்சிருக்காரு. ஏன் கார்த்திக் அவர்களோட வந்து ஃபாதராக இரும்பு பூக்கள் படத்தில் நடிச்சிருக்காரு. ஸோ அது வந்து ஒரு சீனாக இருந்தாலும் சரி, படம் ஃபுல்லாக வர்றதா இருந்தாலும் சரி, ரெண்டு சீனாக இருந்தாலும் சரி, இளைய திலகம் என்றைக்குமே வந்து the most cooperative gentleman actor in the industry. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அவர் கேரக்டர் ரோலுக்கு ஸ்விட்ச் ஆஃப் ஸ்விட்ச் ஆன் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து மற்ற நடிகர்களை வந்து அப்ரோச் பண்ணி சில படங்கள் வந்து இது பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சம்திங் சம்திங் உனக்கும் எனக்கும் படத்தில் மற்ற நடிகர்களெல்லாம் அப்ரோச் பண்ணிவிட்டு அவங்க யாருமே வந்து த்ரிஷாக்கு வந்து அண்ணன் நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம இளைய திலகம் அவர்கள் ஸோ எந்த வித இதுவும் சொல்லாமல் வந்துட்டு he you know readily you know accepted. So அது அதான் அதுதான் அவருடைய ஒரு பரந்த மனதிற்கு ஒரு இது. அதே மாதிரி அவர் ஹீரோவாக இருக்கும்போதே வந்து நடிச்சிட்டு இருக்கும்போதே வந்து குரு சிஷ்யனில் ரஜினிகாந்த் அவர்களோட நடிச்சிருப்பார், தர்மத்தின் தலைவனில் நடிச்சிருப்பார், கமலஹாசன் அவர்களோட வெற்றி விழா திரைப்படத்தில் வந்து நடிச்சிருப்பார். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பரந்த மனப்பான்மை இல்லாமல் வந்து பண்ண முடியாது. சத்யராஜ் அவர்களோட பாலைவன ரோஜாக்கள், விஜயகாந்த் அவர்களோட காலையும் நீயே மாலையும் நீயே, கார்த்திக் அவர்களோட உரிமை கீதம், இரும்பு பூக்கள், ஸோ இந்த மாதிரி நிறைய படங்கள், குஸ்தி, இந்த மாதிரி வந்து படங்கள் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ அதாவது ஒரு நடிகனுக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து சுயநலம் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு பழக்க வழக்கங்களை கொண்டு மற்றவர்களை வந்து சமமாக நடத்துவது. அது வந்து இளைய திலகம் அவர்கள்கிட்ட வந்து நிறைய வந்து இருக்குது. அது லைட் பாயாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எல்லோருடனும் அன்பு காட்டுவது, பரிந்து பரிவு காட்டுவது, அவங்களுக்கெல்லாம் ஒரு அண்ணன் முறையில் வந்து ஒரு நல்ல விஷயமா வந்து அவங்களோட வந்து பேசுறது, இது எல்லாமே வந்து இளைய திலகத்திற்கு இணை இளைய திலகம் அவர்கள் தான். இது வந்து ஒரு எக்ஸாஜரேட்டட் ஸ்டேட்மெண்ட் கிடையாது. ஸோ இது வந்து ஒரு ரியலிஸ்டிக்கான அடி மனதிலிருந்து வர்ற ஒரு விஷயம். ஸோ அண்ணனுடைய படம் செந்தமிழ் பாட்டு வந்து நான் டிஜிட்டல் பண்ணுற முயற்சியில் அந்த படத்துடைய ரைட்ஸ் எல்லாம் வாங்கி ஸோ அவரை வந்து ஒரு சந்தர்ப்பத்தில் மீட் பண்ணினேன். ஸோ அவர் என்கிட்ட வந்து சொன்ன முதல் இது என்ன அப்படின்னா, அவருக்கு தெரியும் நான் வந்து நடிகர் திலகம் அவர்களுடைய ஆராதகன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே வந்து தெரியும். ஸோ அண்டு என்னுடைய காலேஜ் டேஸ்லேருந்து நான் வந்து இளைய திலகம் அவர்களுடைய ரசிகன் என்பதும் அவருக்கு தெரியும். ஸோ எல்லோரும் வந்து அந்த டைமில் நான் காலேஜ் படிக்கும்போது எல்லாம் ரஜினி சார் படம், கமல் சார் படம் இதெல்லாம் வந்து தீபாவளிக்கு, பொங்கலுக்கு இந்த மாதிரியெல்லாம் வரும்போது நான் ஒரு செட் ஆஃப் பீப்புளை கூட்டிகிட்டு நான் வந்து இளைய திலகம் அவர்களுடைய படத்துக்கு தான் வந்து நான் போவேன். ஸோ ஸோ ஃபேன் ஃபைட்ஸ் எல்லாம் வந்து வரும், அது சகஜம் தானே நம்மளுடைய காலேஜ் டைமில். ஸோ அவருடைய ஒவ்வொரு விஷயமும் வந்து எனக்கு பிடித்தமான விஷயங்கள். அவர் போடுற மாதிரியே இந்த டிஷர்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாந்தி தியேட்டருக்கு எதிர்த்த மாதிரியே வந்து ஒரு கடையெல்லாம் இருந்துச்சு. ஸோ அப்போ அங்கெல்லாம் வந்து விற்றுட்ருப்பாங்க அந்த அந்த படங்கள் வரும்பொழுது. ஸோ கிட்டத்தட்ட வந்து எழுபது எண்பது டிஷர்ட் வந்து அண்ணன் போட்டிருக்கிற அந்த மாடலில் இருக்கிற round T-shirt and round டிஷர்ட்டில் collar வச்சது. ஸோ பட்டன்ஸ் இருக்காது, காலர் மட்டும் வச்சது. ஸோ இந்த மாதிரி ராஜா கையை வச்சு அந்த மாதிரி படங்கள் எல்லாம் போட்டிருப்பார், நீங்கள் பார்க்கலாம். க்ரீன் கலரில் ஒரு லைட்டு டிசைன் எல்லாம் போட்டு காலர் வச்ச அந்த round neck T-shirt, punk ஸ்டைலெல்லாம் வந்து வச்சு அண்ணனுடைய ஹேர் ஸ்டைல் வந்து அவ்வளோ ஒரு பிரபலம், பிரசித்தம் அந்த காலத்தில். சின்ன மாப்பிள்ளை படத்துலலாம் வந்து ஒரு டான்ஸ் ஆடும்போது அது வந்து காதோரம் லோலாக்கு பாட்டுக்கு வந்து பாடும்போது ஸோ அப்படியே வந்து அந்த அந்த ஒரு சில்கி டச் வந்து அந்த ஒரு பங்கில் வந்து தெரியும். அது அப்படியே வந்து ஆடும் அந்த பாட்டுக்கு, அவருடைய ஆட்டத்துக்கு இதுவாக. So it will be so beautiful. அதே மாதிரி செந்தமிழ் பாட்டு, செந்தமிழ் பாட்டு படத்தை நான் வந்து இந்த டிஜிட்டல் பண்ணணும் அப்படின்னு வந்தபோது அண்ணா வந்து ரொம்ப அக்கறையோடு என்கிட்ட வந்து டிஜிட்டல் பண்ணுறீங்க, நல்ல விஷயந்தான், பட் வந்து ரொம்ப பணம் அதில் வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து யோசித்து பண்ணுங்கள். ஸோ என்ன what is required அதை வந்து பண்ணுங்கள், நல்ல அவுட்புட்டாக வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்க சொன்னார். ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, அவர் நினச்சிருந்தா வந்து நல்லா வந்து பண்ணுங்க, நல்லா செலவு பண்ணிவிட்டு கிராண்டாக வந்து பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஏற்றி விட்ருக்கலாம். அதை இது பண்ணல. அவர் வந்து தெரியும் அவருக்கு ஒரு ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க எந்த அளவுக்கு அவங்களால ஸ்ட்ரெச் பண்ண முடியும் அப்படிங்கிறது அண்ணனுக்கு வந்து நல்லாவே தெரியும். அதனால் ஒரு ஒரு அண்ணனுடைய அட்வைஸ் மாதிரி தான் வந்து அவர் வந்து சொன்னார். ஸோ அந்த படம் வந்து ஆல்மோஸ்ட் என்ன தேர்ட்டி பர்சன்ட் டிஜிட்டல் இதில் வந்து இப்போ கம்ப ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. So hopefully you know it should be out during the post summer. So சம்மருக்கு அப்புறம் அரவுண்டு ஜூலை ஆகஸ்ட்டில் நான் பிளான் பண்ணுறேன். ஸோ டிஜிட்டலில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு one of the best film of அண்ணன். அதில் வந்து பாட்டாக இருக்கட்டும், அண்ணனுடைய பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும். ஸோ அந்த டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் வர்ற சீனில் அவர் ஓடி வந்து அந்த ஓடி வர்ற அந்த வேகத்துலேயே அந்த கேட்டு மேலே சக் சக் சக்குன்னு காலை வச்சு அப்படி ஏறி இந்த பக்கம் வந்து ஒரு ஒரு ஃபைட் ஒன்று இருக்கும். ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அந்த சீனு. ஸோ நல்லா வந்திருக்கு, இது வரைக்கும் எடுத்தது வந்து நல்லா வந்திருக்கு. ஸோ சவுண்ட் ட்ராக் எல்லாம் போட்டு மெல்லிசை மன்னர் ஐயா எம்எஸ் விஸ்வநாதன் அண்ட் இசைஞானி இளையராஜா ரெண்டு பேரும் சேர்ந்து இது பண்ணியிருக்கிற பாட்டெல்லாம், அந்த மழை பாட்டு இருக்கே, வாவ் வண்டர்ஃபுல் சாங். சின்ன சின்ன தூறல் என்ன, அதில் சைடு ப்ரொஃபைலில் வந்து அண்ணன் சிரிச்சுக்கிட்டு இது பண்ணும்போது அவருடைய அந்த ஒரு பல் வரிசை அப்படியே வந்து இப்போ ஷைனிங் டீத் அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக பி வாசு சார் வந்து எடுத்திருப்பார். அண்ணனும் வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருப்பார், கிள்ளி அப்படியே கடித்து தின்னலாம் போல் இருக்கும் அண்ணனை. ஸோ மீதி நான் இப்போ தியேட்டரில் வரும்போது I think இன்னும் இந்த ஜென்ரேஷன் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க அந்த படத்தை, because of the songs, அண்ணனுடைய பர்ஃபார்மன்ஸு. ஸோ அண்ணன் இப்பயுமே இது பார்த்தீங்க அப்படின்னா as a producer he has given you know Mannan, Chandramukhi, the mega hit film Chandramukhi. So Mannan கேட்க வேணாம், சில்வர் ஜூப்ளி Film. ஸோ அண்ணன் வந்து ப்ரொடக்ஷன்லேயே வந்து ஷைன் ஆகிட்டார். ஸோ ஆஸ் அன் ஆக்டர் கேட்கவே வேண்டாம். இன்றைக்கி வந்து ஆல் இண்டியா லெவலில் வந்து எல்லாரோடையும் ஒரு கார்டியலான ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணி எல்லாரோடையும் இப்போ மலையாளம்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு வந்து கேரளாவில் அவ்வளோ ஃபேன்ஸு. ஸோ மம்முட்டி சாரோட பண்ணியிருக்காரு, மோகன்லால் சாரோட பண்ணியிருக்காரு. ஸோ அண்டு தெலுங்குலேயும் அதே மாதிரி தான். ஸோ With all you know top heroes அண்ணன் வந்து நல்ல ஒரு கார்டியல் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறாரு. இது சாதாரணமாக வந்து எல்லோரும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்மளை வச்சு படம் எடுத்தாங்களா அவங்க கூட கொஞ்சம் சிரித்து பேசி எல்லாம் அடுத்த படம் வர்ற வரைக்கும் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அதோட விட்டுருவாங்க. பட் அண்ணன் அந்த மாதிரி கிடையாது. ஸோ ஒன்ஸ் அண்ணன்ஸ் ஃப்ரெண்ட் ஆல்வேஸ் அண்ணன்ஸ் ஃப்ரெண்டு. ஸோ அந்த மாதிரி தான் அண்ணன் பழகுவார். ஸோ அண்டு இண்டஸ்ட்ரியில் எல்லாருமே வந்து அண்ணனுக்கு அண்ணனை பார்த்து பொறாமப்படுறவங்க தான் இன்றைக்கும் வந்து இண்டஸ்ட்ரியில் எக்கச்சக்கமான ஆட்கள் வந்து இருக்காங்க. அவருக்கு முன்னாடி சிரித்து பேசினாலும் ஸோ சமயம் கிடைக்கும் போது அண்ணனை வாடுறது வந்து ஒரு வழக்கமாக வச்சிட்ருக்காங்க. That's okay. I mean it's a part and parcel of life. So அண்ணன் அதெல்லாம் வந்து கேர் பண்ணாமல் அண்ணன் அண்ணனுடைய வெற்றி பாதையில் வந்து போயிட்டுருக்காரு. அதே மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா கல்யாண் ஜுவல்லர்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட்டு. ஸோ நமக்கு தெரிஞ்சு வேறு எவ்வளவோ பிராண்ட்ஸ் இருக்குது. ஸோ ஜுவல்லர்ஸு, ஸோ அதில் எல்லாமும் வந்து cinema ஸ்டார்ஸ் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆனால் கல்யாண் ஜுவல்லர்ஸ் மாதிரி எதுவுமே ஹிட்டான வந்து ஒரு ஜுவல்லர் ஜுவல்லரி குரூப் வந்து எதுவுமே வந்து கிடையாது. That is because of அண்ணனுடைய ராசியும் அண்ணனுடைய அந்த வசீகரமும் தான். அண்ட் the வே அண்ணன் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறது அது எல்லாமே வந்து முதல்ல அதையும் வந்து பயங்கரமாக கிண்டல் பண்ணாங்க. நம்ம என் தங்கம் என் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் இது பண்ணினதெல்லாம் கிண்டலெல்லாம் பண்ணாங்க. ஆனால் நம்ம ஊரில் என்ன பண்ணுவாங்க, முதல்ல கிண்டல் தான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு they know they will know no start liking it. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரான்ச்சஸ் கல்யாண் ஜுவல்லர்ஸ் இருக்குது. It is all because of அண்ணன் ஒன்லி. ஸோ அதுக்கப்புறம் அண்ணன் அந்த சக்ஸஸ்ஃபுல் மாடலாக வந்து பண்ணி காமிச்சதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு ஜுவல்லரை வந்து கெட்டியாக வந்து பிடிச்சிக்கிட்டு பண்ணாங்க. பட் அவங்களால அதை வந்து கண்டினியூ பண்ண முடியலை. Because அது வந்து ஒரு ரேட்டிங் இருக்குது. ஸோ அதனால் வந்து பிராண்டு வந்து எந்த அளவுக்கு வந்து பாப்புலர் ஆகிருக்கு, so how people are welcoming it, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அந்த கான்ட்ராக்டை கண்டினியூ பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது the longest contract அண்ணன் வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸோட. அண்ட் அண்ணன் வந்ததுக்கப்புறம் தான் வந்து கன்னடா, மலையாளம், ஹிந்தி இதில் எல்லாம் அமிதாப் சார், ஐஸ்வர்யா ராய் அவங்க உட்பட பிரியதர்ஷன் சாரோட டாட்டர்லேருந்து எல்லாருமே வந்து இப்போ வந்ததுக்கு காரணம் வந்து அண்ணன் வந்ததுனால தான் அந்த ஒரு பிராண்டுக்கு அப்படி ஒரு இது. அண்ணன்னா என்றைக்குமே வந்து சுபீட்சம், அண்ணன் அப்படின்னா வந்து ஒரு புன்னகை, அண்ணன் என்றால் அது ஒரு வசீகரம், அண்ணன் பிரபு என்றால் ஒரு சாம், லக்கி சாம். ஸோ அண்ணன் இந்த பிறந்த நாள் மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு பிறந்த நாள். அண்ணனுக்கு ஸ்பெஷல் பர்த்டே ஆல்சோ. ஸோ அண்ணனோட டாட்டரோட மேரேஜ் நடந்துச்சு. ஸோ மணமக்கள் செல்வ செழிப்புடன் சீரும் சிறப்புமாக வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். அதே மாதிரி அண்ணன் இன்றும் என்றும் இன்னும் பல நூறாண்டு காலம் இதே போல வசீகரத்துடன் எல்லோர் மனதையும் சந்தோஷப்படுத்தி கொண்டு, அண்ணனை பார்த்தாலே வந்து ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். நம்ம டிவியில் வந்து பார்த்தது அப்படின்னாலே அண்ணன் சிரிச்சாருன்னா நம்மளும் அறியாமல் வந்து இந்த இது வந்து இப்படி போயிடும். ஸோ நம்ம அதை அது உள்ளே போயிடுவோம். அண்ணன் நம்மளை அப்படி கொண்டு வந்துடுவார். ஸோ அண்ணன் நீண்ட ஆயுளுடன் மிகச்சிறந்த ஆரோக்கியத்துடன் ச- சகல செல்வ செழிப்புடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் மன்னியுடன் அப்படின்னு சொல்லி இந்த இறை இந்த உரையை அஹ், நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம் அண்ணே. Many more happy returns of the day and may God bless you with the best of everything in life has to offer. Thank you அண்ணே, thank you so much. அன்புடன் சுப்பு.
Audio Jungle.